இனியாவின் சமீபத்திய கவர்ச்சி புகைப்படங்கள் சில இணையத்தில் வெளியாகி வைரலாகி வருகிறது. இனியா நடித்த படங்களில் வாகை சூடவா மற்றும் மௌனகுரு ஆகிய இரண்டு படங்களுமே இவருக்கு மிகப்பெரிய வாய்ப்பாக அமைந்தது. இந்த படத்தில் இனியா மிகவும் நன்றாகவே நடித்தும் இருப்பார். இனியா தமிழக சினிமாவில் பல்வேறு இடங்களில் பல்வேறு படங்களில் நடித்திருக்கிறார். இவர் வாகை சூடவா, புலிவால் போன்ற படங்களில் நடித்தவர். சமீபத்தில் இவர் நடித்து வெளியான படம்தான் மாமங்கம். இதில் நடிகர் மம்முட்டியுடன் முக்கியமான கதாபாத்திரத்தில் இணைந்து நடித்து ரசிகர்களை மிரளவே வைத்துவிட்டார். தற்போது தமிழ் மட்டுமல்லாமல் மலையாளம், கன்னடம் மற்றும் ஹிந்தி திரைப்படங்களிலும் நடித்து வருகிறார் இனியா. எப்போதும் குடும்ப பெண்ணாக தான் பல திரைப்படங்களில் நடித்தும் இருக்கிறார். ஆனால் தற்போது திடீரென்ற கவர்ச்சியில் இறங்கியுள்ளார். இவரின் கவர்ச்சி புகைப்படங்கள் தற்போது இணையத்தில் வெளியாகி செம வைரலும் ஆகி வருகிறது. அனைவரும் அதிர்ச்சியாகும் வகையில் உள்ளாடை அணியாமல் தன்னுடைய முன்னழகை எடுப்பாக தெரிய போஸ் கொடுத்து ரசிகர்களின் சூட்டை கிளப்பி விட்டுள்ளார் இனியா. இதனை பார்த்த ரசிகர்கள் இப்படி விரிச்சு போட்டு காட்டுனா நாங்கள் எப்படி சும்மா தூங்குறது என்று புலம்பி தீர்த்து வருகிறார்கள் ரசிகர்கள். இனியாவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷன்லேயும் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனையும் தட்டிட்டு போங்க. வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் முன்னாடி சொன்ன மாதிரி எப்படிடா 500 ரூபா சம்பாதிக்கிறது அப்படிங்கிறதுக்கான தகவலை நான் இப்போ உங்களுக்கு சொல்லிடுறேன். ஆக்சுவலாக நம்ம ஷேர் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணி தான் சம்பாதிக்க போகிறோம். இதில் உங்களுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, மினிமம் உங்கள்கிட்ட 30,000 ரூபா பணம் இன்வெஸ்ட்மெண்ட் கண்டிப்பாக வேணுங்க. உங்கள் பேரில் ஒரு demat account வேணும். demat account இல்லைன்னா கூட பரவாயில்லை, நான் ஒரு கீழே இந்த வீடியோ கீழே ஒரு லிங்க்கு கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா அலைஸ் ப்ளூவில் நீங்கள் demat account ஈஸியாகவே ஓப்பன் பண்ணிக்கலாங்க. அது மேக்ஸிமம் 2 டேஸில் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகிடும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா 30,000 ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் வேணுங்க. கண்டிப்பாக நம்ம டெய்லியும் ஒரு க்ரூட் ஆயில் கால் கொடுத்துருவோம். நம்ம கொடுக்குற டைமிங் பார்த்தீங்கன்னா 5:30 to இல்லை 6 o'clock evening. இது ஒரு கால் கண்டிப்பாக கொடுத்துருவோம். கண்டிப்பாக இதில் 90% சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு தாங்க அதிகம். நாங்கள் 10 வருஷமாக இதில் ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் எங்களுக்கு மேக்ஸிமம் ஃபெயிலியருங்கிறது இருந்தது இல்லை. இருந்தாலும் நம்ம ஒரு ரிஸ்க்கோடு போகணுன்னா ஒரு நாளைக்கு மினிமம் ரிஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 800 ரூபாயிலேருந்து 1000 ரூபா வச்சுக்கலாங்க. நம்ம ப்ராஃபிட்டை கண்டிப்பாக 1000 ரூபா எதிர்பார்க்கலாம். ஆனால் நமக்கு போதுமானது 500 ரூபா.
500 ரூபாய் நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 500 ரூபாய் ஒரு லாபத்தோடய வெளியில் வந்துடலாங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறது தான் என்னுடைய கருத்து. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த வீடியோ கீழே உள்ள டெலகிராம் சேனலில் லிங்க்கில் ஜாயின் பண்ணிங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா இதில் ஒரு மெயில் ஐடி கொடுத்துருக்கேன். அந்த மெயிலுக்கு நீங்கள் ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்பி உங்கள் நம்பரையும் ஆட் பண்ணுங்கள். நாங்கள் கண்டிப்பாக உங்களை தொடர்பு கொண்டு பேசுகிறோங்க. நன்றி, வணக்கம்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.